நண்பர்களே, நான் இப்பொழுது எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்பெயினில் அல் அண்டலூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு இஸ்லாமிய பெயருள்ள ஒரு நகரம், ஆனால் அது மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அந்த இடத்தினுடைய இஸ்லாமிய பெயர் ஸ்பெயினை ஆட்சி செய்த பொழுது இந்த நகரத்துக்கு பெயர் அந்நகீரா என்பதாகும். இந்த அந்நகீரா என்ற இந்த நகரம் இப்பொழுது அன்டகீஸ் என்று பெயர் மாற்றப்பட்ட இடத்திலே தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடம் மிக முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு இடமாக இருக்கிறது. இஸ்லாமிய ஸ்பெயினுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தை தவிர்த்து இந்த வரலாற்றை எடுத்துக்கொண்டு போக முடியாத அளவுக்கு ஓர் அரணாக இருந்த ஊராக இந்த இடம் இருக்கிறது. ஸ்பெயினின் இஸ்லாமிய வரலாற்றை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த ஊரை தவிர்க்க முடியாமல் அந்த வரலாற்றை கொண்டு போக முடியாத அளவுக்கு இந்த ஊர் அந்த வரலாற்றோடு மிகவும் பின்னி பிணைகிறது. அன்னகீஸ் என்ற இந்த ஊர் இப்பொழுது அன்டகீஸாக மாறி இருக்கிறது. இந்த ஊர் காப்பரணாக இருந்தது. இந்த இடத்திலே இதற்கு பின்னால் ஒரு அரண்மனை இருக்கிறது. இந்த அரண்மனையிலிருந்து அந்த பக்கமாக கிரனாடா, இந்த பக்கமாக கொர்டோபா என்று சொல்லக்கூடிய அன்றைய குர்துபா, இந்த பக்கமாக செவில்லா, இந்த மூன்று ராஜ்யங்களும் சேர்ந்த அண்டலூஸ் பகுதியை பாதுகாத்து கொண்டிருந்த ஊர்தான் இந்த ஊர். இந்த ஊரின் ஒவ்வொரு மருகிலும் ஒவ்வொரு பாதைகளும் இஸ்லாமிய கட்டிடக்கலையை ஒத்த இஸ்லாமிய கட்டிடக்கலையின் உச்சகட்ட கட்டிடக்கலை அந்த காலத்திலே இங்கே பாதையெங்கும் போடப்பட்டிருப்பதை நாங்கள் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அதே போல இந்த ஆட்சியும் மூன்று அரசர்களின் ஆளுகையின் கீழ் வந்திருக்கிறது. முஅவ்வித், சீரிட், நஸ்ரித் இந்த மூன்று ஆட்சியாளர்களும் முக்கிய பங்கை வகிப்பவர்கள். இந்த மூன்று ஆட்சியாளர்களுடைய விஸ்தரிப்புகளும் இந்த நகரத்தை சூழ்ந்திருக்கிறது. அதேபோல் இந்த நகரம் ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை அந்த காலத்து முஸ்லிம்கள் வழங்கி இருக்கிறார்கள். இதில் ஒன்று நீர்ப்பாசன முறைமை. இந்த விவசாயத்துக்கு தேவையான நீர்ப்பாசன முறைமை மட்டுமல்ல, விவசாய துறையிலே பெரும் வளர்ச்சியையும் அதில் பல முன்னேற்றங்களையும் அதில் பல நுணுக்கங்களையும் உலகுக்கு காட்டியவர்கள், குறிப்பாக ஐரோப்பாவுக்கு காட்டியவர்கள் இங்கிருந்த முஸ்லிம்கள். அதற்கு பிறகு அந்த விவசாயத்துக்கான நீர்ப்பாசன முறையை அந்த 7ஆம் நூற்றாண்டு காலத்திலேயே அறிமுகப்படுத்தி மிகப்பெரியதொரு புரட்சியை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது குழாய் நீர் வசதி, வீடுகளுக்கு தேவையான குழாய் நீர் வசதிகளை அந்த காலத்திலே இவர்கள் அறிமுகப்படுத்தி மிகவும் பிரபல்யமாக இருந்து அதற்கு பிறகு எத்தனையோ வருடங்கள் கழித்துத்தான் ஐரோப்பாவின் ஏனைய பக்கங்களிலே குடிநீர் குழாய் வசதிகள் அறிமுகப்படுத்தியிருப்பதை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அந்த வகையிலே இன்னும் ஒரு புராண கதையொன்றும் இந்த ஊருக்கு இருக்கிறது. அதுதான், ஒரு முஸ்லிம் பெண் ஒரு ஆங்கிலேய ஒரு இராணுவ சிப்பாயை காதலித்து அவர்களால் திருமணம் முடிக்க முடியாது என்று வருகின்ற பொழுது, அதாவது இங்கே முஸ்லிம்களாலும் பிரச்சனை, அங்கே கிறிஸ்தவர்களாலும் பிரச்சனை என்று வரும் பொழுது, அந்த இருவரும் ஒரு மலைக்கு மேலால் ஏறி அவர்கள் குதித்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.
இஸ்லாமிய மார்க்கத்திலே தற்கொலை செய்வதற்கு எந்த அனுமதியும் இல்லை. இருந்தாலும் இது ஒரு புராண கதையாக இந்த கதை இருக்கிறது. அது மட்டுமல்லாது அந்த மலை மலை என பெயரிடப்பட்டிருப்பதையும் பார்க்கின்றோம். அந்த வகையிலே கடைசியாக 1482களிலே இந்த ஊர் மிக தாக்குதலுக்குள்ளாகி இந்த ஊரை கிறிஸ்தவர்கள் மீண்டும் கைப்பற்றுவதற்காக முயற்சித்த பொழுது மிக பலமான ஒரு போர் இங்கே நடந்து இவர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் போனதும் உண்மையில் கிரனாடாவை ஆழ்ந்து கொண்டிருந்த முஸ்லிம் அரசர்களுக்கு மிகப்பெரியதொரு தோல்வியாக அது அமைந்தது மட்டுமல்லாது இங்கிருந்த காப்பரங்கள் எல்லாம் உடைத்து சிதைக்கப்பட்ட அந்த கண்ணீர் சிந்தும் வரலாறு சுமார் 800 வருடங்களுக்கு முன் நிகழ்ந்தேறியதும் இந்த ஊரிலேதான். இந்த ஊர் கிறிஸ்தவர்களின் கையில் விழுந்ததற்கு பிறகு கிரனாடா தனித்தொரு ஆட்சியாக இன்னும் பல காலம் நீடித்து செயல்பட்டதையும் நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இந்த வீதிகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது கூட இங்கே இஸ்லாமிய கட்டடக்கலையின் செல்வாக்குகள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதை பார்க்கின்ற கட்டட தொகுதிகளுக்குள் இந்த மொசைக், இந்த டைல்ஸ்கள் போடப்பட்டு இந்த ஆர்கிடெக்ட் இஸ்லாமிய ஆர்ச் என்று தான் ஸ்பெயின் முழுக்க இந்த மாதிரியான ஆர்ச்சுகளுக்கு இஸ்லாமிய ஆர்ச் என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட வீடுகள் இப்பொழுதும் இங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே இப்படி பெரிய கதவுகள் அன்றைய காலத்து இஸ்லாமிய ஆட்சி காலத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாங்கள் வீடுகளிலே இப்பொழுதும் அந்த கட்டிடத்துக்குரிய சாயல்கள் இருப்பதையும், என்னதான் முஸ்லிம் ஆட்சி இப்பொழுது இல்லாவிட்டாலும் கூட அதன் தடயங்களும் அவர்கள் விட்டு சென்ற வடுக்களும் இவர்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுதும் செல்வாக்கு செலுத்திக் கொண்டிருப்பதை இந்த வீதிகளில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருப்பதை இன்றும் சாட்சியாக இதோ நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதோ இந்த ஊருடைய அரண்மனை எனக்கு பின்னால் இருக்கிறது. அதற்கு அரண்மனைகள் இங்கே அரண்மனைகள் கட்டப்பட்ட எல்லா இடங்களிலும் அதை சுற்றிய அந்த அரண்கள் மிக பெரிதாகவே அரண்மனை தெரியாத அளவுக்குத்தான் கட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இது ஒரு சின்ன ஒரு ஊராகவே இருக்கிறது. இருந்தாலும் இஸ்லாமிய ஆட்சி காலத்திலே மிகவும் பலம் பொருந்திய ஊராக இருந்த நிலையிலே இப்பொழுது இங்கு முஸ்லிம்கள் சுமார் 40,000 பேர் வாழ்வதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது குறித்த எந்த சென்சர் அறிக்கையும் இங்கே எடுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் எல்லோருக்குமாக ஒரே ஒரு பள்ளிவாசல் தான் இந்த ஊரிலே இயங்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது. அதே நேரத்திலே இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மொரோக்கர்களாகவும் சிறிதளவு பாகிஸ்தானியர்கள் வாழுகின்றனர். இங்கு ஆரம்ப காலத்திலே இருந்த முஸ்லிம்கள் இந்த ஊரை விட்டே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். எஞ்சி இருந்தவர்கள் அநேகமானவர்கள் கொல்லப்பட்ட பிறகு காலப்போக்கிலே 20-30 வருடங்களுக்குள் தான் மீண்டும் இந்த முஸ்லிம்கள் இங்கே வந்து குடியேறுவதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே இப்பொழுது இந்த நாடு முஸ்லிம்களுக்கு குறிப்பாக பாலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஐரோப்பாவிலே இருக்கின்ற ஒரே ஒரு நாடு, அதிகளவிலே அவர்களுக்காக பேசுகின்ற செயலிலே இறங்குகின்ற ஒரு நாடாகவும் இந்த அரசாங்கம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். இப்படி இந்த இடத்திலிருந்து மேல் பகுதியிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற போது இந்த சின்ன ஊரின் எல்லா பகுதியும் விளங்குவதையும் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த ஊரினுடைய இந்த மேற்பகுதி, அந்த பகுதியிலே பின்பக்கமாக மேல் பக்கமாக காசல் இருந்திருக்கிறது, மலைகள், அதனைத் தொடர்ந்து இதோ வீட்டு தொகுதிகள், இப்பொழுது பெரிய கிறிஸ்தவ ஆலயங்கள் இங்கே நிமிர்ந்து நிற்பதை பார்க்கின்றோம். அதே போல வீடுகள். இந்த வீடுகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுதுதான் இதில் இஸ்லாமிய கட்டடக்கலை தழுவி இருப்பதை பார்க்கின்றோம். பொதுவாக கசபா என்று சொல்லும் ஒரு வகையான கட்டிடக்கலை, இது மொரோக்கோ பகுதியிலே அறிமுகப்படுத்தப்படுகின்ற ஒரு கட்டடம், தொகுதிகள், வீடுகள் அப்படி கசபா வைத்து கட்டுவார்கள் என்று சொல்வார்கள். அது விசேடமாக இந்த ஜன்னல் பகுதிகள் வெளியே வந்திருக்கும், ஜன்னலோடு சிறிய ஒரு பல்கனி இருக்கும். இது போன்ற கட்டடக்கலைகள் இஸ்லாமிய கட்டடக்கலையிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடக்கலைகளும் இந்த வீடுகளிலே அப்படி தழுவி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஸ்பெயின் முழுக்க இந்த சொல் பிரயோகம் இன்று வரைக்கும் இஸ்லாமிய கட்டிடக்கலை என்ற சொற்பிரயோகம் வரலாற்று தொடக்கம் எழுதப்பட்டு வந்திருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். தெரு உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய ஒரு தெரு. இஸ்லாமிய ஆட்சி நேரங்களிலே பல பள்ளிவாசல்கள் இருந்த இந்த ஊரிலே தான் இப்பொழுது பள்ளிவாசல் ஒரு மிகச்சிறிய கட்டிடத்திலே தான் அமைந்திருக்கிறது. இங்கே பல உலமாக்கள், பல பள்ளிவாசல்கள், பல சேவையை முழு ஸ்பெயினுக்கும் வழங்கி கொண்டிருந்தது மட்டுமல்லாமல் இப்பொழுது இந்த ஊரிலே ஒரே ஒரு பள்ளிவாசல் மாத்திரம்தான் எஞ்சி இருக்கிறது. இப்பொழுது இந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கிறது. தொழுகை நேரங்களுக்காக மாத்திரம்தான் திறந்திருக்கும். இதுதான் எந்த விதமான பெயர் பலகைகளும் இல்லாமல் பள்ளிவாசல் இருக்கின்ற காட்சியை அந்நகீஸ் என்ற இஸ்லாமிய பெயரை அல்லது அரபு பெயரை கொண்ட இந்த ஊரின் அன்டகீஸினுடைய தற்பொழுதைய பள்ளிவாசலை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இதயம் கொஞ்சம் நொந்து செல்கின்ற காட்சியையும், இப்படிப்பட்ட ஒரு பெரும் ஆட்சி நடந்த ஊரிலே ஒரே ஒரு பள்ளிவாசல், அதுவும் ஒரு மண்டபத்துக்குள்ளே மாத்திரம்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதும் உள்ளத்தை அழச் செய்கின்ற ஒரு நிகழ்வாகவும் உண்மையில் நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே தொலைந்த முத்துக்களை தேடி செல்லும் இந்த ஐரோப்பிய பயணத்திலே ஸ்பெயின் பயணம் ஒரு கண்ணீர் சிந்தும் வரலாற்று பயணமாகவே இருக்கிறது என்பதையும் இந்த ஊரிலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டு மீண்டும் பல வரலாற்று செய்திகளோடு ஸ்பெயினிலிருந்து உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.